Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டை நம்ம சைக்கோ விராஜ் ஹீரோயினை ஒரு இடத்துல தூக்கிட்டு வந்துட்டு அவளுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பான். வீட்டில் வந்து மார்னிங் ஆனதுக்கு அப்புறமா தான் தேடவே ஆரம்பிச்சிருப்பாங்க போல, எங்க சியா அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காட்ஸை வேற யாரோ அடிச்சு போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே தங்கச்சிக்காரி சந்தேகப்படுறா. இது வந்து அந்த விராஜோட வேலையாக தான் இருக்கும், விராஜ் தான் அண்ணியை தூக்கிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்றா. உடனே இவங்க எல்லாரும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து தேட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அந்த பயலும் விடாம நம்ம ஹீரோயினுக்கு கரண்ட் ஷாக் கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகி நம்ம ஹீரோயினி கிடைக்கல அப்படின்னு தான் போலீஸ் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் 3 நாள் கழிச்சு நம்ம ஹீரோயினி கண்ணு முழிக்கிறா. கண்ணு முழிச்சு பார்த்தா பக்கத்துல அந்த பையன் படுத்திருக்கான். என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒண்ணுமே புரியல. பட் இப்போ வந்து அவ பழசெல்லாம் எதையும் மறக்கல, நார்மலான நம்ம சியாவா தான் இருக்கா. அடுத்த நிமிஷமே இங்க இருந்து எஸ்கேப் ஆயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு நடக்க பார்த்தா 3 நாளா பெட்லயே படுத்திருந்தா இல்லையா, ஸோ அதனால அவளால் நடக்க கூட முடியல. மயக்கம் வேற ஒரு பக்கம் தள்ளுது போல. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு நடந்து ஸ்டெப்ஸ் வரைக்குமே கீழே இறங்கி வந்துட்டு இருக்கா. திடீர்னு ஏதோ தடுக்கிற மாதிரி இருக்கு. என்னடான்னு பார்த்தா அவளோட முந்தானையில ஒரு கயிறு கட்டி இருக்கு. அந்த கயிறு அவளை போக விடாம தடுத்துட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு அந்த கயிறு அவுத்து போட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மேல போய் பார்த்தா அந்த கயிறு வந்து அவனோட கையில கட்டி இருக்குது. அப்போ இவ தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு தான் படுத்து தூங்கிட்டு இருக்கான். இவனை மாரி நம்ம ஹீரோயினி தப்பிச்சு போக முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கேயே அழுதுட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டா. வீட்டுல எல்லாருமே வந்து நம்ம ஹீரோயினியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு பதட்டத்தோட இருக்காங்க. அப்ப தங்கச்சிக்காரியும் சொல்றா, ஒருவேளை அன்னைக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, அந்த விராஜ் அண்ணி ஏதாவது பண்ணிருப்பானா அப்படின்னு சொன்னா, அப்படிலாம் சொல்லாதம்மா, என்னோட பொண்ணுக்கு எதுவும் ஆகாது, அவ நல்லா தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி அம்மா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி இப்ப கண்ணு முழிச்சு பாக்குறா. கண்ணு முழிச்சு பார்த்தா அந்த பையன் எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கான். இப்ப இவங்கிட்ட இருந்து தப்பிச்சாகணும், அதுக்கு ஒரே வழி பழசெல்லாம் மறந்த மாதிரி இவங்கிட்ட ஆக்ட் பண்றதுதான் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு, அதனால இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி எல்லாமே மறந்த மாதிரி விராஜ் அப்படின்னு சொல்லிட்டு விராஜோட பேரைத்தான் சொல்றா. இவனோட பேரை சொன்னதுமே இவனுக்கு ஒன்றும் புரியல. அப்போ எல்லாத்தையும் மறந்துட்டா போல அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். என்னாச்சு ஜான்வி, இப்போ நல்லா தானே இருக்க அப்படின்னு கேட்டா, ஆமாங்க இது யாரு வீடு, நம்ம ஏன் இங்க இருக்கோம், நம்ம வீடு எங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. அவனும் இதெல்லாம் பார்த்துட்டு ஜான்வி உண்மையிலே எல்லாத்தையும் மறந்துட்டாளா இல்ல நடிக்கிறாளா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டா இருக்கான். சரி இதை கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட அப்படியே நெருக்கமா போயிட்டு, ஜான்வி ஒன்றும் இல்லம்மா, நம்ம சும்மா ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், ட்ரிப்புக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பட் இருந்தாலும் எப்பங்க நம்ம வந்தோம், எனக்கு எதுவுமே ஞாபகமே இல்லையே, அப்புறம் இங்க பாருங்க இந்த இடமெல்லாம் வந்து ஒரே தூசியா இருக்கு, சாரிங்க நான் க்ளீன் பண்ணாம விட்டுட்டேன், உங்களுக்கு கோவம் வரும்ல இப்படிலாம் இருந்தா நான் இப்பவே இதை க்ளீன் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளோட புடவை வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறமா வந்து என்னது இது, நான் இந்த சாரியை கட்டியிருக்கேன், வெள்ளை புடவையா, நான் எதுக்காக இதை கட்டியிருக்கணும், இதெல்லாம் கட்டுறது ரொம்ப அபசகுணங்க, நான் இப்பவே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டை ஓப்பன் பண்ணி பாக்குறேன். அங்க எதுவுமே இல்லை, ட்ரெஸ் எதுவுமே இல்லை.
என்னோட ட்ரெஸ் எல்லாம் எங்கெங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கா. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ உண்மையிலே பொண்டாட்டி எல்லாத்தையும் மறந்துட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு ட்ரெஸ் தானமா வேணும், நீ இங்கே வெயிட் பண்ண, நான் இதோ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு அங்கேருந்து ஓடிக்கிட்டே இருக்கான். அவன் போன அடுத்த செகண்டே இவ இங்கே தான் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் வீட்டுக்கு. ஸோ அதனால கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்தா ஃபோனு ஒர்க் ஆகலை. ஏன் என்னாச்சுன்னு பார்த்தா அந்த பையன் ஒயரெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கான். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம இவ முழிச்சுக்கிட்டே இருக்கா. அந்த பக்கம் அந்த பயலுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட ஜான்வி எனக்கு திரும்ப கிடைச்சிட்டாளா, என்னால இதை நம்பவே முடியல, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இப்போ அவளுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு போகணுமா, இதுல எந்த கலர் அவளுக்கு பிடிக்கும், பிங்க் கலர் அதுதான் அவளுக்கு பிடிக்கும், இதையே நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கான். அதுக்குள்ள நம்ம ஹீரோயினையும் எப்படியாவது இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கதவை லாக் பண்றாம உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அந்த பையன் லாக் வரைக்கும் உடச்சி தான் வச்சிருக்கான். இப்போ என்ன பண்றது, எப்படி தான் இங்க இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கபோர்டு ஓப்பன் பண்றான். அந்த கபோர்டுக்குள்ள அவனோட அந்த ஸ்டிக்கு தான் இருக்கு, கையில வச்சிருப்பான்ல அந்த ஸ்டிக் இருக்கு. அதே சமயம் இந்த பையலும் புடவையை கையில எடுத்துக்கிட்டு ஜான்வி நான் ஏதோ வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஓடி வந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளேயும் வந்துட்டு, இங்க பாரு ஜான்வி, உனக்கு பிங்க் கலர் பிடிக்கும்ல, உனக்காக தான் நான் இதை எடுத்துட்டு வந்திருக்கேன், புதுசா வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ரூம்ல யாரையுமே காணோம். எங்க போன ஜான்வி நீ அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே அப்புறம் கீழே வந்துட்டே இருக்கான். அப்போ யாரோ தலையில அடிக்கிற மாதிரி இருக்கு, வேற யாரோ இல்ல நம்ம ஹீரோயினி தான். அவனோட ஸ்டிக்கை வச்சு அவனோட தலையில அடிச்சுட்டா. இன்னும் ஜான்வி ஏமா அப்படி பண்ண அப்படின்னு கேட்டா, ஜான்வி இல்ல, நான் இப்பவும் சியா தான், ராகவோட சியாவா தான் இருக்கேன். நீ என்ன நினைச்ச, கரண்ட் ஷா கொடுத்து என் மனசுல இருக்கிற ராகவோட மெமரிஸ் எல்லாத்தையும் அழிச்சிடலான்னு நினைச்சியா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது. என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் ராகவுக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருக்க ஸ்டிக்கை வச்சுட்டு திரும்ப திரும்ப அவனோட தலையில அடிச்சது மட்டும் இல்லாம அவனை கொல்லணும்னே முடிவு பண்ணிட்டா. நீ என்னோட ராகவை கொன்னல, நான் மட்டும் உன்னை எப்படி சும்மா விடுவேன், நீயும் செத்துதான் ஆகணும், அதுவும் என் கையால நீ சாக போறடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனா அந்த பையன் மயங்கிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே பாத்ரூமுக்கு வந்து முகத்தை கழுவிட்டே இருக்கா. கொஞ்ச நேரத்துல அவனை வந்து அந்த பாத் டப்குள்ள போட்டு தண்ணியை ஓபன் பண்ணி விட்டுறா. அவனும் அப்படியே தண்ணியில முழுகிக்கிட்டே இருக்கான். கொலையே பண்ண போறா போல. அதுக்கப்புறமா அங்கிருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர பார்த்தா அவன் வந்து டோரையுமே லாக் பண்ணி தான் வச்சிருக்கான். சாவி அப்புறம் எங்க பார்த்தாலும் தேடிட்டே இருக்கா, சாவி கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தா அவனோட கையில தான் இருக்கு சாவி. அந்த சாவியை அறுத்து எடுத்துக்கிட்டு டோர் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே வெளியே நடந்து வந்துட்டு இருக்கா. செம மாசா கெத்தா இருக்குது. இது வரைக்கும் அவன் பண்ண கொடுமையெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ஒரு நல்ல முடிவை எடுத்துட்டு தான் அவன் வந்திருக்கா. எனக்கு தெரிஞ்சு இந்த முடிவை அவ வீட்டை விட்டு என்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவனை விட்டே வந்தாலோ அப்பவே அவனை கொன்னுட்டு வந்திருந்தா இவ வந்து ராகவ் கூட நிம்மதியா ஒரு லைஃபை வாழ்ந்திருக்கலாம். அப்பா அவனை உயிரோட விட்டதுனாலதான் ராகவையும் அவன் கொலை பண்ணிட்டான், இவளோட வாழ்க்கையே அழைச்சிட்டான். அப்படியே நேரா வந்து வேற எங்கேயும் போல போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கா. அங்க வந்த உடனே இவளை பார்த்ததுமே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. நீங்களா அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து விராஜை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன சொல்றீங்க நீங்க, பாடி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அதுக்கப்புறம் அட்ரஸை சொல்லியிருப்பா போல. அவங்க எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற செய்தி தெரிஞ்சு மாமியார், அம்மா, தங்கச்சி எல்லாருமே வந்துடுறாங்க.
சியா நீ எங்கம்மா போன இவ்வளோ நாளா அப்படின்னு கேட்டா, நான் அந்த விராஜை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக்கா இருக்கு. என்ன சொல்ற நீன்னு கேட்டா, ஆமா நான் அந்த விராஜை கொன்னுட்டேன். இன்ஃபேக்ட் நான் இதை முன்னாடியே பண்ணியிருக்கணும். அவனை மட்டும் நான் முன்னாடியே கொன்றிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு ராகு உயிரோட இருந்திருப்பாரு. பட் இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல, நான் நல்ல காரியம் தான் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதை நினைச்சு எனக்கு எந்த குற்ற உணர்ச்சியுமே இல்லை. அவனை நான் கொன்னது சரிதான் அப்படிங்கிற மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கா. அதெல்லாம் இருக்கட்டுமா, ஆனா நீ இப்போ அவனை கொன்னதுனால ஜெயிலுக்கு போயிடுவியே, அப்புறம் நீயும் எங்க எல்லாரையும் விட்டு போயிடுவியே ராகு மாதிரியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் அங்க கமிஷனரும் வந்து இல்ல இவங்க மேல எந்த கேஸும் எங்களால போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னாச்சு அப்படின்னு கேட்டா, நாங்க அந்த இடத்துக்கு போய் பார்த்தோம் அந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்த கதையை சொல்லிட்டு இருக்காரு. அவர் அந்த வீட்டுக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம அவ சொன்ன மாதிரியே பாத்டப்குள்ள போட்டு தானே சாகடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருப்பா. ஸோ அதனால பாத்ரூமுக்கு வந்து பார்த்தா அங்க எந்த பாடியுமே இல்லை, விராஜ் அங்க இல்ல. அந்த பாத்ரூமை விட்டு வெளியே வந்தா அந்த வீட்டுல வேற ஒரு ஆள் இருந்துட்டு இருக்காரு. நீங்க யாரு அப்படின்னு கேட்டா, நான் தான் இந்த வீட்டோட ஓனரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க விராஜ் வந்து செத்து போனானே, அவனை வந்து ஒரு பொண்ணு கொன்னாலே அப்படின்னு சொன்னா, அப்படிலாம் இங்க எதுவுமே நடக்கலையே, இது என்னோட வீடு, நீங்க ஏதோ தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து அந்த கமிஷனர் அங்கிருந்து வந்துட்டாரு போல. ஆனா நம்ம ஹீரோயினி சொல்றா, நான் கரெக்டான அட்ரஸ் தான் சொன்னேன், அவன் என்னை அந்த வீட்டில தான் பிடிச்சி வச்சிருந்தான், அது மட்டும் இல்லாம எனக்கு கரண்ட் ஷாக் கொடுத்துட்டு இருந்தான், நான் என்னோட இந்த கையால தான் அவனை வந்து ஸ்டிக்கால அடிச்சேன், அதுக்கப்புறம் அவன் மயங்கிட்டான், அதுக்கப்புறம் என்னோட இந்த ரெண்டு கையால தான் அவனை நான் வந்து பாத்டப்குள்ள முக்கி கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. பட் யாரும் அவளை நம்ப தயாரா இல்லை. எஸ், அந்த பையன் வந்து அவ போன கொஞ்ச நேரத்துலயே அந்த பாத்டப்பை விட்டு எழுந்திரிச்சிட்டான், உயிரோட வந்து நின்றுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவனோட டிஷர்ட்டை கழட்டிவிட்டு ஜான்வி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வெறியோட கத்திக்கிட்டே இருக்கான். இங்க இவ சொல்றதை யாருமே நம்ப மாட்றாங்க. பட் இருந்தாலும் நான் தான் கொன்னேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. மாமியார் மட்டும் நீ சொல்றது உண்மைதாமா, உன்னை நான் நம்புறேன், நீ அந்த விராஜ கொன்னது என்னமோ உண்மைதான், அமைதியா இருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாதானம் பண்ணிட்டே இருக்காங்க. பட் அங்க அந்த பாடி இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு அந்த விராஜ் இன்னுமே உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு கமிஷனர் சொல்றாரு. இதை கேட்டதுமே நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. அந்த பையனும் அங்கிருந்து 4 டாக்டர்ஸ் அழைச்சிட்டு வந்தான் இல்லையா, அவங்க கூட ஒரு மீட்டிங்கை போட்டுட்டு இருக்கான். அவளுக்கு கொடுத்த அதே ஷாக் ட்ரீட்மெண்ட்டை தான் எனக்கும் கொடுத்தாங்க, நான் மட்டும் எப்படி குழந்தையா மாறினேன், பழசெல்லாம் மறந்தேன், ஆனா அவளுக்கு மட்டும் அது ஒர்க் அவுட் ஆகலையே, அப்போ என் முன்னாடி இருக்கிற இந்த 4 டாக்டருமே வேஸ்ட்டு, தத்திங்க தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டிகிட்டே இருக்கான். அவனுங்க எல்லாருக்கும் பயமா இருக்கு. அவளோட பிரெயினை வாஷ் பண்ண முடியல அப்படிங்கும் போது உங்களோட ஒர்க் ஆகாத மூளை மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம், உங்களோட அந்த மூளையை நான் உருக வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு கம்பியை பழுக்க போட்டு அதை எடுத்து கையில வச்சுட்டு இருக்கான். இந்த டாக்டர்ஸ் என்ன பண்ண போறான்னு தெரியல. அதுக்கப்புறமா சொல்றான், நான் எவ்வளோ ஆசையோட என்னோட பொண்டாட்டி கூட என்னோட ஜான்வி கூட நான் ஒரு வாழ்க்கையை புது வாழ்க்கையை வாழலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவ கட்டின புருஷனே வந்து கொலை பண்ண பார்த்துட்டால, அப்படிப்பட்டவளை நான் சும்மா விட்டுருவேனா என்ன? இதெல்லாம் பண்றது என்னோட பொண்டாட்டி இல்ல, ஜான்வி கிடையாது, இதெல்லாம் பண்றது அந்த சியா தான், அவளுக்கு நான் சாவு பயத்தை காட்டியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்ன பண்ண போறான்னு தெரியல. அடுத்த செகண்டே பார்த்தா ஒரு இடத்துக்கு வந்திருக்கான். அது ரொம்ப பாலடைஞ்ச இடமா இருக்குது. என்னது இது, இந்த இடம் ரொம்ப மோசமா இருக்கு, இங்கெல்லாம் நான் வரணும்னு என்னோட தலையெழுத்து அப்படின்னு திட்டிட்டே இருக்கான். பின்னாடியே பார்த்தா அந்த மொட்டை பாஸ் வந்து நின்றுட்டு இருக்கான். இவன் வந்து ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம ஹீரோயினுக்கு வந்து பிறக்க போற குழந்தை ஆனா பொண்ணான்னு சொல்றதுக்காக ஒருத்தன் வந்தான்ல, அவன் தான் இவன். இவனை எதுக்காக பார்க்க வந்திருக்கான்னா, அந்த பையன் வந்து நீங்க கேட்டது நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷ பாட்டில கொடுத்துட்டு இருக்கான். இதுதான் அந்த பொண்ணுக்கு நீங்க சாவு பயத்தை கொடுக்க போற அந்த மருந்து. அப்புறம் இது வந்து அதுக்கான ஆன்டிடியூட். அதை கொடுத்த அடுத்த 2 நிமிஷத்துல இதை கொடுத்துடணும், இல்லைன்னா அவளோட உயிரே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு பாட்டில்ல, ஒரு பாட்டில்ல தண்ணி மாதிரி இருக்கு, இன்னொரு பாட்டில்ல பால் மாதிரி இருக்கு, ரெண்டையுமே கொடுத்துட்டு இருக்கான். பட் நீ சொல்றது ஒர்க் அவுட் ஆகணும்னு நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். 100% நான் ஷுவரா சொல்றேன், இதை நானே கண்டுபிடிச்சது. கரெக்டா அந்த மருந்தை கொடுத்த 2 நிமிஷத்துல இந்த மருந்தை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு உயிர் பொழைச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இல்ல இல்ல எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால நான் இப்பவே இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். பேசாம இந்த மருந்தை நீ குடி, நீ சாகுற நிலமையில கடை, நான் வந்து 2 நிமிஷத்துல இந்த ஆன்டிடோஸை கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீ பொழைச்சிருவ தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையில குடிக்க சொல்லிட்டே இருக்கான். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இப்ப நீ குடிக்கல அப்படின்னா நான் உன்னை வந்து கண்ணால ஷூட் பண்ணிடுவேன், எது உனக்கு வசதியா இருக்கு அப்படின்னு கேட்டதும் அந்த பையனும் அதை வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிச்சிடுறான். குடிச்ச கொஞ்ச நேரத்துல அவனோட வாயில நுரெல்லாம் தள்ளிட்டு இருக்கு. சாக போறான் போல அப்படியே துடிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த பையன் என்ன பண்றான்னா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கான். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிட்டு டைமர் பாட்டுக்கே ஓடிட்டே இருக்கு. கரெக்டாக 2 நிமிஷம் ஆனதும் அந்த ஆன்டிடோஸை கொடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கான். 2 நிமிஷமும் ஆகுது. அவனும் அந்த ஆன்டிடோஸை கொடுத்துட்டான். அடுத்த செகண்டே அந்த மூட்டையும் பொழைச்சிட்டான். ஸோ இப்போ இந்த மருந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதை வச்சு நான் உனக்கு சாவு பயத்தை காட்டுனா இல்லையான்னு பாருடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினி இன்னும் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினைச்சு நம்ம அடுத்த பார்ட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.